இன்று தேய்பிறை பஞ்சமி நன்னாள். தேய்பிறை பஞ்சமியானது வாராகி அம்மனுக்கு உரியதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. மேலும் பெண் தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த தினமாக திகழக்கூடியது வெள்ளிக்கிழமை. இவை இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய இன்றைய தினத்தில் வாராகி அம்மனை மறவாமல் வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை நாம் உச்சரித்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், மனதில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தும் விலகும், மனபயம் நீங்கும் என்பதாக சாஸ்திரங்கள் கூறிய எளிய ஒரு மந்திரத்தை தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மந்திரத்தை அமைதியான இடத்தில் தான் கூற வேண்டும். நின்று கொண்டு கூறக்கூடாது. தரையில் விரிப்பு விரித்தோ அல்லது மணப்பலகை போட்டோ அதன் மேல் அமர்ந்துதான் கூற வேண்டும். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 18 முறை உச்சரிக்க வேண்டும். அதிகபட்சம் நம்ம இயன்ற அளவு உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்முடைய கையில் எலுமிச்சம்பழம் அல்லது நெல்லிக்கனி இருக்க வேண்டும். எலுமிச்சம்பழத்தை வைத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் விலகும். நெல்லிக்கனியை வைத்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது பண வசியம் ஏற்பட்டு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். மந்திரத்தை கூறி முடித்துவிட்டு இந்த எலுமிச்சம்பழம் நெல்லிக்கனியை வீட்டில் இருக்கும் அனைவரும் சாப்பிட வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை வைத்துக் கொண்டுதான் வழிபாட்டை செய்ய வேண்டும். இரண்டையும் வைத்துக்கொண்டு செய்யக்கூடாது. இந்த எலுமிச்சம்பழம் மற்றும் நெல்லிக்கனியை வீணாக்கி விடவும் கூடாது. கண்டிப்பாக வீட்டில் இருக்கும் அனைவரும் சாப்பிட வேண்டும். இதற்கு காரணம் என்னவென்றால், நாம் கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் இந்த மந்திரத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் அனைத்தும் இந்த பழத்தில் சென்றுவிடும் என்பதுதான். அதே போல வீட்டில் இருக்கும் நபர்கள் மட்டும்தான் இந்த பழத்தை சாப்பிட வேண்டும். வேறு யாருக்கும் தரவும் கூடாது. இப்போ நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தை இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ பூதே வம் ஐம் ரம் மகாவஜ்ரவாராகி அதிகுஹ்ய திரிபாதஸ்வரூபிணி ஹும் ஃபட் நமஹ. ஓம் ஸ்ரீ பூதே வம் ஐம் ரம் மகாவஜ்ரவாராகி அதிகுஹ்ய திரிபாதஸ்வரூபிணி ஹும் ஃபட் நமஹ. அதிசக்தி வாய்ந்த இந்த வஜ்ரவாராகி அம்மனின் மந்திரத்தை முழு மனதோடு யார் ஒருவர் பஞ்சமி திதியில் வாராகி அம்மனை நினைத்து கூறுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகும், மனபாரம் குறையும், மனக்கவலை நீங்கும், மனபயம் போகும் என்ற தகவலை கூறிக்கொண்டு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.